தமிழ் சொந்தங்களுக்கும் கிறிஸ்தவ பிரதாசி அன்பு வணக்கங்கள் பாடி பாண்டியசாமியிட பத்திரிகையாளர்களோட சந்திப்புல தான் நிறைய கருத்துக்கள் வெளிப்படுத்தினாரு அதுல ஆளும் திமுக அரசு மீது நிறைய குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார் என்னைய மட்டுமே கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க நான் முதலமைச்சர் ஆனதுல இருந்து எல்லா ஊடகங்களும் அதிமுக இம்முனா செய்தி தும்முனா செய்தி அப்படின்னு என்னை நோக்கி தான் கேட்டுட்டு இருக்கிறீங்க ஆனா என்னை கேட்கற மாதிரி திமுக கொஞ்சம் கேளுங்கப்பா அப்படின்ற கருத்துக்களை தெரிவிச்சது நம்ம பார்த்தோம் தொடர்ந்து பாஜக வந்து நீங்க மீண்டும் கூட்டணியா அப்படின்னு சொல்லும் போதே அவர் குறுக்கிட்டு என்ன சொல்றாருன்னா பாஜகவது கிஜாக ஆவாது ஆறு மாசம் புத்து கேளுங்கப்பா அப்படின்னு பதிவு பண்ணாரு அப்புறம் திமுக தான் எங்களுடைய எதிரி இது வந்து குழந்தைக்கு கூட தெரியும் அதிமுக திமுகதான் எதிரி திமுக அதிமுக தான் எதிரின்றது குழந்தைக்கு கூட தெரியும் அதனால இது வந்து ஒரு புதிய தகவல் இல்லை அப்போ இந்த அதாவது இதுவரை எங்களுக்கு எதிர் அவர் எங்கயுமே பாஜக எங்களுக்கு எதிரி அப்படின்னா இது வரைக்குமே எங்கேயுமே பதிவு மாதிரி எனக்கு தெரியல திமுக எதிரியும் தான் தொடர்ச்சியாவே அதிமுக தலைவர்களாக இருக்கட்டும் அல்லது அதிமுகவோட அமைச்சர்கள் அதிமுக சார்பில் பேசக்கூடிய எல்லாருமே திமுக எதிரி தான் இதனால வரையில் பேசி வந்தார்கள் இப்போதும் எடப்பாடி பழனிசாமி தான் அஹ் பதிவு செய்திருக்கிறார் இதில் என்ன வேறுபாடு என்று எனக்கு தெரியவில்லை ஒன்று இரண்டாவது பாஜக தொடர்பான கேள்விக்கும் பாஜகவா கிஜா அப்படின்னு சொல்றாரு இதுக்கு இது அன் அன்னைக்கு பார்க்கும் போதுதான் என்ன தகவல் வழி வருதுன்னா ஈஷா யோகா மையம் கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஈஷா யோகா மையத்தின் அந்த சிவராத்திரி விழாவிற்கு வருகை புரிந்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை அதிமுகவின் மிக முக்கியமான ஒரு புள்ளியும் முன்னாள் அமைச்சரும் கோவையின் மிக முக்கியமான பிரமுகர் வேடுமணி அமைச்சர் முன்னாள் அமைச்சர் வேடுமணி வந்து சந்தித்தார் அது சந்திப்புக்கு பிறகு நிறைய விஷயங்கள் அரங்கேறியது அதன் தொடர்ச்சியாக தான் வந்து எடப்பாடி பழனிசாமி இவ்வாறெல்லாம் பேசினார் அப்படின்னு கொளுத்தி தான் போடுறாங்க ரொம்ப தெளிவாதான் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பதிலை பதிவு செய்தார் சரி ஒருவேளை நாம் அவருக்காக பேசவில்லை ஒரு பத்திரிகையாளர்களாக இருக்கக்கூடிய கல நிலவரத்தை நாம் அறிந்ததை தெரிந்ததை கேட்டதை தகவல்களாக பதிவு செய்கிறோம் பதிமூன்று அப்போ ஒருவேளை பாஜகவுடன் கூட்டணி வந்து போவாங்களா அப்படின்ற அப்படின்ற பதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது ஒருவேளை அதிமுகவுடன் பாஜகவுடன் அதிமுக கூட்டணி அஹ் சேர்வார்கள் என்பதை இப்போதே உறுதிப்படுத்திவிட்டால் நீங்க குறிப்பிடக்கூடிய பன்னிரெண்டு பதிமூணு மாநிலங்கள் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாகவே ஐயோ பாஜகவோட கூட்டணி சென்றாங்க ஐயோ பாஜகவுடன் கூட்டணி சென்றாங்கன்னு அதிமுகவை வந்து ஒட்டுமொத்தமாக காலி பண்ணி விடுவார்கள் திமுகவும் அதன் ஆதரவு கட்சிகளும் அதன் தொங்கு சதைகளும் ஓகேவா அதனால வந்து இருக்கலாம் ஒன்று மற்றொன்று தாவேகா விஜய்க்கு வந்து இது ஒரு மறைமுகமான ஒரு செய்தியும் அனுப்பியிருக்கலாம் என்றும் இதன் மீது ஒரு கருத்துகள் தொடர்கிறது பத்மநாபன் இப்போ ரெண்டு விஷயம் நம்ம அப்போ பாஜகவுக்கான ஒரு தகவலும் இருக்கிறது தாவேக்காவுக்கான தகவலும் இருக்கிறது இப்போ நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்பது நான் ஏன் அதை சொல்றேன் அப்படின்னா தமிழ்நாட்டில் பாஜகவை காலூன்று வைத்தது யார் எச் ராஜாவை சட்டமன்றத்திற்கு அனுப்பியது எந்த கட்சி அரசியலில் அப்பழுக்கற்ற தூய மகன் ஐயா நல்லக்கனுக்கு எதிராக பாஜகவின் ராதாகிருஷ்ணனை களம் காண வைத்து அவரை தோற்கடித்த போது கூட்டணியில் இருந்தது யார் திமுக தானே அப்போ நீங்க வந்து அதிமுகவுக்கு வந்து இங்க கம்பளம் சிறு சிவப்பு காலம் பிரித்தது திமுக தானே தமிழ்நாட்டில் திமுக இல்லை என்றால் பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் எங்க அனுமதி அப்ப குடுத்துட்டீங்க இப்போது அதிமுக கூட்டணி சேரும் பொழுது உடனே சொல்வார்கள் ரைட் மேன் அட் தி ராங் பார்ட்டி அப்படின்னு வாஜ்பாய் காலத்தில் வாஜ்பாய் காலத்தில் அப்படின்னு வந்து சொல்வதை பார்த்திருக்கோம் அதெல்லாம் திமுகவை தனக்கு சாதகமான எடுத்துக்கொண்ட ஒரு கருத்து தான் இப்ப நமக்கு நம்ம என்ன ஒருவேளை அதிமுக பாஜகவுடன் போவார்களே ஆனால் என்ன பிரச்சனை இது ஒரு ஜனநாயக நாடு தானே நாம் தமிழர் கட்சியோட சீமான் வந்து நீங்க யாரு வேணாலும் வாழலாம் ஆனா தமிழர்கள் நாங்க தான் ஆளுவோம் அப்படின்னு சொன்ன போதும் அஹ் திராவிட கட்சிகள் எதற்காக இங்க திராவிடத்தை பேசுகின்றன பிற மொழியாளர்களை வசதியாக ஆள வைப்பதற்கும் வாழ வைப்பதற்கும் கொண்டு வந்ததுதான் திராவிடம் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் கூட நடுநிலையாக பேசக்கூடிய நபர்கள் எல்லாம் என்ன சொன்னாங்கன்னா ஆனா ஜனநாயக நாட்டுல யார் வேணாலும் வந்து போட்டிடலாமே மக்கள் தானே அவங்க வந்து வரையறுக்கிறாங்க மக்கள் தானே வாக்கு செலுத்துறாங்க ஆனா நீங்க கூட வந்து வாங்கால போய் நீங்க போட்டிட்டு முதலமைச்சர் ஆகலாமே கர்நாடகாவில போட்டிட்டு முதலமைச்சர் ஆகலாமே அப்படின்லாம் சொன்னாங்க இப்ப அதே ஒரு வாதத்தை தான் நாமும் முன்வைக்கிறேன் பாரதிய ஜனதா கட்சியின் ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கட்டும் அவர்களை கொள்கை கொள்கை கோட்பாடுகள் மீது நமக்கு கடுமையான எதிர்வினைகள் இருக்கட்டும் இருப்பினும் ஜனநாயக நாட்டில் யாரு வேண்டும் என்றாலும் தானே யாரு வேண்டும் என்றாலும் கூட்டணி அமைத்துக் கொள்ளலாம் தானே இங்க என்ன உங்களுக்கு பிரச்சனை இங்க வந்து இப்ப பாஜக கூட்டணியில் திமுக இல்லை என்ன சாதித்தீர்கள் அதிமுக பாஜக கூட்டணியில் சேர்ந்து விட்டார்கள் என்ன பிரச்சனை நீங்க மீண்டும் மீண்டும் இங்க வந்து அரசியல் செய்து கொண்டிருப்பதை உறுதி ஆகல ஒரு வேளை உறுதியானாலும் என்ன பிரச்சனை நாற்பது முப்பத்தி எம்பிகளை தமிழக மக்கள் உங்களுக்காக உங்களை நம்பி வாக்களித்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டு மக்கள் இவர்களை வைத்து கொண்டு நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் பாஜகவுடன் கூட்டணி இல்லைதான் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு நாங்க கூட்டணியில் இருந்த போதே ஒரு மாத காலம் நாடாளுமன்றத்தை ஸ்தம்பிக்க வைத்தோம் கூட்டணியில்தான் இருந்தோம் அப்போதும் தமிழக உரிமையை நாங்கள் விட்டு கொடுக்காமல் ஒரு மாதத்திற்கு மேலாக எங்களுடைய அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர்களால் நாடாளுமன்றம் முடக்கப்பட்டது பதிவு செய்ய கூட்டணியில் இல்ல எவ்வளவு உங்களுடைய கோரிக்கைகளை முன்வைக்க முடியும் எதிர்கட்சித் தலைவரான எடப்பாடி பழனிசாமி பதிவு செய்கிறார் கேள்வி எழுப்புகிறார் முப்பத்தொன்பது இருக்குது முப்பத்தொன்பது இருக்குதுன்னு சொன்னீங்களே முப்பத்தொன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் நிதி தரல நிதி தரன் இங்க புலம்புவதற்காகவா உங்களை தேர்ந்தெடுத்து நாடாளுமன்றத்துக்கு மக்கள் அனுப்பினார்கள் நிதி வேண்டும் என்றால் கேட்கப்பட வேண்டிய இடம் நாடாளுமன்றம் நீட் எதிர்ப்பு கேட்கப்பட வேண்டிய இடம் நாடாளுமன்றம் மும்மொழிக் கொள்கை எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய இடம் நாடாளுமன்றம் ஆனால் அதையை விட்டுவிட்டு நீங்கள் தமிழகத்தில் இருந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் எனதான் பதிவு செய்கிறார் ஒன்று பத்மநாபன் மற்றொன்று தற்போது மத்திய அரசாங்கத்தின் மீது வைக்க வைக்கப்படுகின்ற வாதம் என்பது இந்த மும்மொழி கொள்கை மூலமாக இந்திய திணைக்க பார்க்கிறார்கள் அப்படின்னு நான் என்ன கேட்கிறேன் பத்மநாபன் ரொம்ப எளிமையா ஒரு தமிழ் மக்களின் கேள்வி தமிழ்நாட்டில் பிற கர்நாடகா கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் அந்தந்த மாநில மொழிகள் கட்டாயமா இல்லையா தமிழ்நாட்டில் நீங்கள் ஏன் தமிழ் மொழி தாய்மொழி தமிழ்மொழியை கட்டாய பாடமாக வைக்கவில்லை ஏன் கட்டாய மொழி பாடமாக வைக்கவில்லை வைக்கலாமே அப்ப நீங்க என்னத்தை பேசிட்டு நீங்கள் செய்ய வேண்டிய பணிகள் ஏராளமாக இருக்கிறதே அதுதான் எதிர்கட்சிகள் கேட்கிறது அதைதான் நாம் தமிழர் கட்சி கேட்கிறது அதைதான் பிற கட்சிகள் கேட்கிறார்கள் திமுக ஆதரித்து அதன் கூட்டணி கட்சிகளை தவிர நியாயமாக இதை பார்க்கக்கூடிய கட்சிகளோட கேள்விகள் இதுவாக தான் இருக்கிறது அப்ப இதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமையும் இதை செயல்படுத்த வேண்டிய பொறுப்பும் தமிழக அரசாங்கத்திற்கு உண்டு அதை விட்டு விட்டு அவர் செய்தியாளர் சந்திப்பை வைத்து இப்போதே பாஜகவுடன் கூட்டணி என்று ஒரு தோற்றத்தை உருவாக்கிவிட்டால் யாருக்குரிய இந்த பனிரெண்டு பதிமூணு பதிமூன்று மாதங்களில் அந்த பாஜகவிற்கு எதிரான வாக்குகளை திமுக தன்மைய விடலாம் என்ற ஒரு கணக்கில் தான் தற்போது இப்படியான விளையாட்டுகளை நடத்தி கொண்டு இருப்பதாக தான் நாம் அறிகிறோம் மற்றபடி இதற்கும் தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கும் மக்கள் உரிமைகளுக்கும் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை பத்மநாபன் இதை இதை கவனத்தில் கொண்டுதான் செயல்பட செயல்பட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய கோரிக்கை இல்ல பாஜக கூட்டணி பாஜக பெரிய வாக்கு வங்கியை தமிழகத்தில் வைத்திருக்கவில்லை ஒருவேளை பாஜக அதிமுகவுடன் ஆஹ் கூட்டணி வைக்குமே ஆனால் அது அதிமுகவிற்கு எந்த அளவிற்கு பயன் தரும் என்பதை விட பாஜகவிற்கு நூறு சதவீதம் பயன்படும் என்பதில் மாற்று கருத்து இல்லை பத்மநாபன் அவர்கள் இவர்கள் வந்து யாராவது குதிரையில் குதிரையில்தான் சவாரி செய்தாக வேண்டும் பாஜகவோட நிதர்சனமான நடுநிலையான நிலைமை என்பது இதுதான் அது தவிர்க்கவே முடியாது அப்ப அதிமுகவோட பாஜக இணை இணையுமே அது பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைப்பதாக பொருள்படாது அதிமுகவுடன் பாஜகவிற்கு மீண்டும் இணைய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை அதிமுக வழங்கி இருப்பதாக தான் பொருள்படும் அப்ப அதிமுகவிற்கு ஒரு பெரிய பாஜகவிற்கு பெரிய பலத்தை கொடுக்கும் ஒரு ஒருவேளை தேமுதிக பாமக அந்த புதிய தமிழகம் கட்சி ஜான் பாண்டியன் உள்ளிட்ட நிறைய பிற கட்சிகள் அதை திமுகவை எதிர்க்கக்கூடிய பாஜகவோடு இணக்கமாக அல்லது கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் இயல்பாக அதிமுக பக்கம்தான் வந்து விடுவார்கள் அப்போ இந்த இடத்தில் வந்து ஒரு அந்த டெஸ்டிங் ரொம்ப டஃப் திமுக இருக்கிற கூட்டணி கட்சிகள் அதிமுகவை நோக்கி வருவதற்கு எனக்கு தெரிந்த வாய்ப்புகள் இல்லை நம்ம ஏற்கனவே பார்க்கும் நாம் தமிழர் கட்சி மிக தெளிவாக களத்தில் இருக்கிறது நாங்கள் தனித்தான் கூட்டிடுவோம் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள் தாவைக்கா தலைவர் விஜய் பார்க்கும் பொழுது அவர் அதிமுகவுடன் சேர்ந்து விடுவார் என்று ஒரு கூடமான கதை வந்தது தேர்தல் வியோக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் அதை போட்டு உடைத்து விட்டார் அவர் வாய்ப்புகளை தனியாக தான் களம் போகிறார் என்று அப்படி களம் தனியாக களம் காண்பது அவர் அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாக அவருடைய கட்சியே இல்லாமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது இந்த இரண்டு பெரும் கட்சிகளும் அவர்களை அவர்களை விட்டுவிடாது ஆனால் தாவிகா விஜய் ஒருவேளை இந்த தேர்தலில் திமுகவிற்கு பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும் திமுகவை தோழி பெற செய்ய வேண்டும் என்றால் அவருக்கு இருக்கும் ஒரு விஷயம் என்பது அல்லது நாம் தமிழர் கட்சியோடு அவர் கூட்டணி அமைக்கலாம் அதாவது திமுக எனக்கு அதிமுக வேண்டாம் இருக்கிறது அவரும் நாம் தமிழர் திமுக அதிமுக வேண்டாம் என்று அவர் உண்மையில் கருதுவார் எனில் நாம் தமிழர் கட்சியோடு அவர் இணைந்து களம் காணலாம் அதை விட்டுவிட்டு அஹ் நான் தனித்து நிற்பேன் என்று இருக்கும் பட்சத்தில் அது அது உறுதியாக ஒரு பெரிய பலனை தரப்போகுது அது நான் அதிமுக வரைக்கும் இந்த கூட்டணியில் வந்தால் உறுதியான ஒரு டஃப் ஆகிட்டாக இருக்கும் ஏன்னா நான் கடந்த சட்டமன்ற தேர்தலில் கூட சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் தான் வாக்கு வாக்கு விழுக்காட்டில் தான் நம் திமுக ஆட்சி பிடித்தது அவ்வாறு இருக்கும் போது இந்த ஒரு விஷயங்கள் அரங்கேறலாம் ஆனால் அதில் இருக்கக்கூடிய இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஒன்றுபட்ட அதிமுக ஏன்னா அதிமுக ஒன்றுபட்ட அதிமுக எடப்பாடி பழனிசாமி உரியாக இருக்கிறார் யாரையும் நான் சேர்த்துக் கொள்ள மாட்டேன் ஓபிஎஸ் சேர்த்துக் கொள்ள மாட்டேன் டிடி தினகரனை சேர்த்துக் மாட்டேன் சசிகலாவை சேர்த்துக் கொள்ள மாட்டேன் என்பதில் தெளிவாக இருக்கிறார் ஆனால் அது வந்து வாக்குகளாக பார்க்கும் பொழுது அந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த வாக்குகள் அதிமுகவிற்கு வராமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கதான் செய்கிற பத்மநாபன் அதையும் மனதில் கொண்டு திமுக தான் என் ஒற்றை எதிரி அதிமுக என் ஒற்றை எதிரி திமுகவை எண்பத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக அகற்றிய ஆக வேண்டும் என்று சூளு சூளுப்பை சூளுரைப்பாரே ஆனால் இவ்வாறான நகர்வுகளையும் அதிமுக கவனத்தில் கொள்வது மிக முக்கியமான ஒரு விஷயம் பத்மநாபன் இப்படிதான் கூட்டணி கணக்குகள் ஆனால் ஆர் நோ அது மாதிரி இந்த கூட்டணி கணக்குகள் எல்லாமே எடப்பாடி குறிப்பிட்டது போல ஆறு மாதத்துக்கு அப்புறம் கேளுங்கப்பா அப்படின்னாரு பாஜக கூட்டணி குறித்து பேசும்போது ஆறு மாசத்துக்கு அப்புறம் கேட்டு கேளுங்கப்பான்னு சொன்னாரு அதனால இந்த இந்த கூட்டணி கணக்கு வழக்குகள் எல்லாமே தேர்தல் நெருக்கத்தில் நாம் எதிர்பாராத விதத்தில் மாறுவதற்கான வாய்ப்புகளும் நிரம்பிதான் இருக்கிறது திமுகவில் இருக்கக்கூடிய கூட்டணிகள் கூட அதிமுகவில் அதிமுக நோக்கி வருவார்கள் வந்து இருக்கிறார்கள் கடந்த கால வரலாறு மீறிக்கும் பாடங்கள் அவை ஏன்னா எது வேணாலும் நடக்கலாம் ஆனால் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்ல வருகின்ற செய்தி ஒண்ணுதான் அல்லது கோரிக்கை ஒரு ஒரு தமிழக மண்ணின் மகனாக ஒரு குடிமகனாக இருக்கக்கூடிய கேள்வி என்பது மாநில உரிமைகளை அடகு வைத்து விடாதீர்கள் இந்த மக்கள் தான் வாக்கு செலுத்துகிறார்கள் எங்களை நீங்கள் பார்த்துக் கொள்வீர்கள் ஒழுங்காக என்னை பார்த்துக் கொள்வீர்கள் என்ற நம்பிக்கைதான் தமிழக மக்கள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வாக்களித்து உங்களை ஆட்சி கட்டிலில் அமர வைக்கிறார்கள் என்பதை மட்டும் கவனத்தில் கொண்டு செயல்படுங்கள் அப்படின்றதுதான் பொதுமக்களோட பெரும்பாலான இந்த அரசுகளை அஹ் கவனிக்கக்கூடிய பொதுமக்களோட கருத்துகளாக இருக்கிறது பத்மநாபன் வணக்கம்